அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பங்களாதேஷில் திடீர் திருப்பம், எதிர்பாராத நேரத்தில் முக்கிய இடங்களை கைப்பற்றிய ஆர்கன் கிளர்ச்சிப்படை. பங்களாதேஷில் இடைக்கால ஆட்சி நடந்து வரும் சூழ்நிலையில் அங்குள்ள சில பிராந்தியங்களை ஆர்கன் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷில் எப்போது ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததோ அப்போது முதலே பெரும் குழப்பமான ஒரு சூழ்நிலையே அங்கு காணப்படுகின்றது. அங்கு இடைக்கால அரசு அமைந்துள்ள நிலையில் அங்குள்ள சிறுபான்மை மக்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளது. ஸ்கான் துறவியை கூட கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். இந்நிலையில் பங்களாதேஷின் சில பிராந்தியங்களை யாரும் எதிர்பாராத விதமாக ஆர்கன் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளார்கள். மேற்கு மியான்மரின் ரக்கைன் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆர்கன் கிளர்ச்சியாளர்கள். கடந்த ஆண்டு இந்த இராணுவ குழு மியான்மரில் பல பகுதிகளை கைப்பற்றியது. மியான்மரில் பல்வேறு கிளர்ச்சியாளர்கள் இருக்கும் நிலையில் அவர்களை காட்டிலும் அதிக பகுதிகள் இந்த ஆர்கன் கிளர்ச்சியாளர்கள் வசமே காணப்படுகின்றது. இந்நிலையில் பங்களாதேஷில் தெக்னாக் பிராந்தியத்தில் உள்ள சில பிராந்தியங்களை இந்த ஆர்கன் கிளர்ச்சியாளர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷின் பிரபல செயின்ட் மார்டின் தீவு அருகே அமைந்துள்ள இந்த பகுதியில் ரோஹிங்கிய அகதிகள் முகாமும் இருக்கின்றது. இதனால் பங்களாதேஷுக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் பங்களாதேஷின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதி ஆர்கன் கிளர்ச்சியாளர்களின் வசம் முழுமையாக சென்றிருப்பது பங்களாதேஷில் பெரும் பரபரப்பையும் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்றும் திருப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கிரீஸ் கடற்பகுதியில் படகு கவிழ்ந்து விபத்து, ஐந்து பாகிஸ்தானியர்கள் உயிரிழப்பு, முப்பத்தி ஐந்து பேரை காணவில்லை. புலம்பெயர்ந்த மக்களை ஏற்றிக்கொண்டு கிரீஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு படகு கடந்த வெள்ளிக்கிழமை நள்ளிரவில் அந்நாட்டின் கவுடோஸ் தீவின் அருகே சென்றபோது திடீரென கவிழ்ந்தது. படகு ஒரு பக்கமாக சாய்ந்து மூழ்கத் தொடங்கியதும் படகில் இருந்தவர்கள் கடலில் குதித்து உயிர் தப்பிக்க போராடினார்கள். இதுபற்றி தகவல் அறிந்த கிரீஸ் நாட்டின் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டார்கள். ஐந்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. நூற்றி எண்பது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மேலும் முப்பத்தி ஐந்து பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி நேற்று வரை நடைபெற்றது. அதன் பின்னர் மீட்புப் பணி நிறுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காணாமல் போன முப்பத்தி ஐந்து பேரும் உயிரிழந்திருக்கலாம் என கருதப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்த ஐந்து பேர் கிரீஸ் விபத்து படகில் உயிரிழந்துள்ளதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளார்கள். பாகிஸ்தானிலிருந்து சட்டவிரோத ஆட்கடத்தலில் ஈடுபடுவதாக மத்திய புலனாய்வு அமைப்பு எஃப்ஐஏ சார்பில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாகாணத்திலிருந்து மக்களை லிபியாவுக்கு கொண்டு சென்று அங்கிருந்தவர்களை படகுகளில் கிரீஸ் நாட்டுக்கு அனுப்பியதாக சந்தேக நபர்கள் மீது எஃப்ஐஆர் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிரீஸ் படகு விபத்து தொடர்பாக இதுவரை நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் ஒரே நாளில் நடந்த பல்வேறு விபத்துகளில் ஐம்பது பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்கிழக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள காபூல் கந்தகார் நெடுஞ்சாலையில் நடந்த இருவேறு சாலை விபத்துகளில் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள், எண்பத்தி ஐந்து பேர் வரை காயமடைந்துள்ளார்கள் என்று கஜினி மாகாண கவர்னரின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நேற்று பிற்பகுதியில் காபூல் கந்தகார் நெடுஞ்சாலையில் பயணிகள் பஸ் மற்றும் எண்ணெய் ஏற்றி சென்ற டேங்கர் லாரியும் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. மற்றொரு சம்பவம் அதே நெடுஞ்சாலையில் ஆப்கானிஸ்தான் தலைநகரை இணைக்கும் பகுதியில் நடந்தது. இந்த இரண்டு விபத்துகளில் மொத்தம் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள் மற்றும் எழுபத்தி ஆறு பேர் வரை காயமடைந்துள்ளார்கள். காயமடைந்தவர்கள் கஸ்னியில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் இதில் மிகவும் மோசமான நிலையில் உள்ள நோயாளிகள் காபூலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை அதிகாரிகள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் அதிகமானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு விபத்துக்கள் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மோசமான சாலை நிலைமைகள், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், சவாலான நிலப்பரப்புகள், அதிக சுமை மற்றும் வேகம் போன்ற காரணங்களினால் ஆப்கானிஸ்தானில் கடந்த சில மாதங்களாக வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதும் அதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதும் தொடர்கதையாக இருப்பதாக பலரும் விசனம் வெளியிட்டுள்ளார்கள். தைவானில் கட்டுமான பணியிடத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். தைவானின் மத்திய பகுதியில் உள்ள தாங்ஷங் நகரில் பிரபல சூப்பர் மார்க்கெட்டின் உணவு பதப்படுத்தும் பிரிவுக்கான புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வந்தது. ஐந்து தளங்கள் கொண்ட இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் மளமளவென வேகமாக பரவி தீ கொழுந்து விட்டெரிந்தது. இதனால் அந்த கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். சிலர் வெளியேற முடியாமல் சிக்கிக் கொண்டனர். இது பற்றி தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று கட்டிடத்தில் சிக்கியிருந்தவர்களை மீட்டனர். மறுபுறம் தீயணைக்கும் பணியும் நடைபெற்றது. இந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். விபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்த உறுதியான தகவல் வெளியாகவில்லை. ஆனால் தீப்பற்றிய தளத்தில் அதிகளவு பஞ்சு பேனர்கள் இருந்ததாகவும் இதனால் தீ வேகமாக பரவியதாகவும் பலரும் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தும் பொருட்டு எல்லை தாண்டி வந்த எண்பத்தி நான்கு உக்ரைன் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய இராணுவம் அறிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைன் நாட்டின் பல ட்ரோன்களை தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக மாஸ்கோ தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்றிரவு ரஷ்யாவின் எல்லைக்குள் ட்ரோன்கள் மூலம் மிக கடுமையான பயங்கர தாக்குதல் நடத்துவதற்கு உக்ரைன் மேற்கொண்ட பெரும் முயற்சி வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது.
ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் எல்லை தாண்டி வந்த எண்பத்தி நாலு உக்ரைன் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இதில் முப்பத்தி ஆறு ட்ரோன்கள் டிராஸ்டோ பகுதியிலும், இருபத்தி ஒரு ட்ரோன்கள் பிரியான்ஸ்க் பகுதியிலும், பதினான்கு ட்ரோன்கள் பெல்கிரேட் பகுதியிலும், ஆறு ட்ரோன்கள் வெரானக் பகுதியிலும், தலா மூன்று ட்ரோன்கள் குருக்ஸ் மற்றும் தம்போ பகுதிகளிலும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போரில் இந்த மாத தொடக்கத்தில் பங்கெடுத்ததிலிருந்து குறைந்தபட்சம் நூறு வடகொரிய இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தென்கொரியாவின் புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. நாட்டின் தேசிய புலனாய்வு சேவையால் நாடாளுமன்றத்திற்கு விளக்கம் அளிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் மாநாட்டில் பேசும்போது தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர் லிங் ஷுங் குவோன் உளவு தகவல்களை மேற்கோள் காட்டி இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனுடனான மோதலில் ரஷ்யாவுக்கு உதவிய ஆயிரம் வடகொரிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். உயிரிழந்தவர்களில் உயர்மட்ட அதிகாரிகள் அடங்குவதாகவும் வடகொரிய படையினருக்கு அங்குள்ள நிலப்பரப்பு மற்றும் ட்ரோன் போர் முறைகள் பற்றிய பரிச்சயம் இல்லாமையினால் இந்நிலை ஏற்பட்டிருப்பதாக லிங் ஷுங் சுட்டிக்காட்டியுள்ளார். வடகொரியாவின் உயிரிழப்புகள் பற்றிய முதல் அறிக்கை இந்த வார தொடக்கத்தில் வந்தது. ரஷ்யாவின் போர் முயற்சிகளுக்கு உதவ வடகொரியா பத்தாயிரம் இராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளதாக கடந்த அக்டோபர் மாதம் தகவல்கள் வெளியாகியது. எனினும் ரஷ்யாவோ அல்லது வடகொரியாவோ போருக்காக படையினர் உக்ரைன் நிலப்பரப்புக்கு அனுப்பப்பட்டதை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹவுதி படையினருக்கு இடையிலான முறுகல் நிலை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் டெல் அவிவ் மற்றும் முக்கிய பகுதிகள் மீது கவுதிகள் நடத்திய தாக்குதலை தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தார்கள். இதன் பின்னர் கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொதுமக்கள் குடியிருப்புகள் மற்றும் உட்கட்டுமானங்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேல் மீது ஹவுதி படையினர் பாரிய பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இஸ்ரேல் பாராளுமன்றம் அருகே தாக்குதலுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் பாராளுமன்றத்திற்கு அருகே கவுதிகளின் ஏவுகணைகள் விழுந்து வெடித்ததால் இஸ்ரேல் பாராளுமன்றம் அதனை சுற்றியிருக்கும் பல பகுதிகளில் மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டதாகவும், குறிப்பாக ஜெருசலேம், டெல் அவிவ் போன்ற நகரங்களில் கவுதிகளின் தொடர்ச்சியான தாக்குதல் இடம்பெறும் என்பதால் பலரும் பாதுகாப்பான பதுங்கு மறைகளில் தங்கியிருந்ததாகவும் இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். காசாவுக்கு உதவி வழங்குவதற்கான அமெரிக்க கோரிக்கைகளை இஸ்ரேல் நிறைவேற்ற தவறியதை காரணம் காட்டி அமெரிக்காவின் இருபது ஜனநாயக கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை மாற்றுவதை நிறுத்துமாறு ஜனாதிபதி ஜோ பிடனிடம் அழைப்பு விடுத்துள்ளார்கள். இராயாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கனுக்கு எழுதிய கடிதத்தில் இஸ்ரேலுக்கு தாக்குதல் ஆயுதங்களை அனுப்புவது அமெரிக்காவின் சட்டங்களை மீறுவதாகும், பாலஸ்தீனர்களின் துன்பத்தை நீடிப்பதாகவும் இருக்கும் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கோ சர்வதேச நிறுவனங்களுக்கோ வழங்கிய எந்தவொரு வாக்குறுதியையும் கடைபிடிக்கவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள்.
பாலஸ்தீனியர்களின் துன்பத்தை நீடிப்பதற்கும் படுகொலைகளை செய்வதற்கும் அமெரிக்காவின் ஆயுதங்கள் அங்கு பயன்படுத்திக் கொண்டிருப்பதாக சட்டமியற்றுபவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு இராணுவ ஆதரவு தொடர்வது அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் சர்வதேச சட்டத்தை குறைமதிப்புக்குட்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். காசாவுக்குள் உதவியை இஸ்ரேல் அனுமதிக்கவில்லை என்றால் அமெரிக்க சட்டம் ஆயுதங்களை மாற்றுவதை தடை செய்கின்றது என்று காங்கிரஸ் உறுப்பினர் கிரேக் காசர் கடுமையான தொனியில் அமெரிக்க ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.